நடிகர் சிவாஜி கணேசனையும் பத்மினியும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. அந்த காலத்தில் ஹாலிவுட்டின் தி எகிப்தியன் திரைப்படம் பிரபலமாகி இருந்தது. அந்த கதையின் பாதிப்பில் ஆரு Ramanujam S S A Sami தங்கப்பதுமை கதையை எழுதியிருக்கிறார். அதன் கெஸ்டில் வடிவம் அப்படியே கண்ணகியை கொண்டிருந்தது அப்படின்னு தான் சொல்லியார். ஆனால் கதை வேறு. கோவலனை பிரதிபலிக்கும் மணிவண்ணன் என்ற கதாபாத்திரத்திலே சிவாஜி கணேசனும் கண்ணகியை பிரதிபலிக்கும் செல்வி என்ற வேடத்தில் பத்மினியும் நடிச்சிருந்தார். மாதவிக்காக மாயமோகினி என்ற கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆண்களை மயக்கும் வசீகர மோகினியாக நடிக்க அஞ்சலி தேவியை அணுகியிருக்கிறாங்க. அவர் மறுக்க பானுமதியிடம் சென்றிருக்கார். அவரும் நடிக்க மறுத்திருக்கிறார். லலிதாவும் முடியாது என்றிருக்கிறார். இறுதியாக டி ஆர் ராஜகுமாரிடம் வந்திருக்கிறாங்க. செல்லும் வழியால் என்று வர்ணிக்கப்படும் டி ஆர் ராஜகுமாரி மாயமோகினியாக நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். அவரே அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தம் என்று சொல்லும் அளவுக்கு மாயமோகினியை தனது நடிப்பால் உயிர் பெற செய்தார் அப்படின்னு தான் சொல்லி ஏ எஸ் ஏ சாமி இயக்கத்தில் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் தங்கப்பதுமை தயாராகி இருக்கிறது. மணிவண்ணன் சிவாஜிக்கு நிகராக பத்மினியின் செல்வி கதாபாத்திரமும் இருந்திருக்கிறது. அந்த படப்பிடிப்புக்கு இடைவேளையில் ஓய்வு எடுக்காமலே பத்மினி வசனங்களை படித்து மனப்பாடம் செய்து கொண்டிருப்பாராம். நாயகன் நாயகி இருவருக்குமே சம வாய்ப்பு என்பதால் சிவாஜிக்கு அளித்த அறுபதாயிரம் சம்பளம் அப்படியே பத்மினிக்கும் வழங்கப்பட்டது. மாதவியாக நடித்த டி ஆர் ராஜகுமாரிக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. கண்ணகி படம் எப்படி அதிக நகரில் வெளியிடப்பட்டு வசூலை அள்ளியதோ அதற்கு நேர் எதிராக தங்கப்பதுமை குறைவான திரையரங்கில் வெளியிடப்பட்டு சொதப்பியது. படத்தின் விநியோக உரிமையை வாங்கியிருந்த ராமகிருஷ்ணன் பிலிம்ஸ் பிறகு அவர்களிடமிருந்து விநியோக உரிமையை ஜெயராமன் பிக்சர்ஸ் வாங்கி சிறந்த முறையிலே வெளியிட்டு படமும் ரசிகர்கள் வரவேற்கப்பட்டது அப்படின்னு. ஆறாவது தேசிய திரைப்பட விழாவில் தமிழனின் சிறந்த படத்துக்கான இரண்டாவது பரிசை தங்கப்பதுமை வாங்கியிருக்கிறார். ஆகமத்திலே சிவாஜி பத்மினி முதன் முதலாக வாங்கிய சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய் அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.